பண்ணிங்கன்னா எப்படிரா? எல்லாரும் மேய போகிறாங்க, நீங்கள் மூணு பேர் மட்டும் நாங்கள் வீட்டு சாப்பாடு தான் சாப்பிடுவோம் அப்படின்னு வாசல்லே நடையாக நடந்தீங்கன்னா என்னடா பண்ணுறது? வெளியெல்லாம் போய் நல்லா மேய்ஞ்சா தாண்டா தெம்பு வரும். உங்கள் அப்பா பாரு இப்படி காலை எப்படி இருக்கான் பாரு. ஆ, இங்கனுக்குள்ளேயே சுற்றிட்டு இருந்தீங்கன்னா எப்படி? நான் போடுற அரிசியும் கோதுமை என்ன ஆகும் உங்களுக்கு? ஆ, போய் உங்கள் அம்மாவோட, உங்கள் அம்மா நல்லா சாப்பிடுவாங்கடா. ஒரு காலத்துலலாம் ஏரியெல்லாம் சாப்பிட்டுட்டு இருந்தாங்க. இப்போ வயசாயிடுச்சுன்னு நினைக்கிறேன். போய் நல்லா ப்ராக்டிஸ் எடுங்க உங்கள் அம்மா கிட்டே போய். பாரு உள்ளே போகிறான் பாரு, பாரு. உங்கள் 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 அண்ணன் உங்கள் தம்பி தான்டா கொஞ்சம் சரியில்லை மங்க. Me, how are you feeling? Long time no see. Hmm love you. Come on. சரி வா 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 வா. ம் எப்படி போகுது? பரவாயில்லையா? மாஸ்டிசிஸ் எல்லாம் பரவாயில்லையா? மடியெல்லாம் ரொம்ப சின்னதாக இருக்கா? எப்படி அடுத்த ப்ரெக்னென்சி வந்தால் தான் ஐடியா கிடைக்கும் இல்லை? போட் போட் சாத் சாத்.